திருவேற்காட்டில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு த.வெ.க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவேற்காடு கோலடி கிராமத்தில் கூட்டு கழிவுநீர் திட்டத்தின் கீழ் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமையவுள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மக்களுக்கு ஆதரவாகவும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும் த.வெ.க சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவேற்காடு நகராட்சி அலுவலகம் அருகே த.வெ.க மாவட்ட செயலாளர் தென்றல் மணிகண்டன் தலைமையில் த.வெ.க நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏரி, தேவாலயம், பள்ளி குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதால் பொதுமக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாவதாக குற்றம் சாட்டி திட்டத்தை கைவிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழக சார்பாக தலைவர் வெற்றி தலைவர் அவருக்கு ஆணைக்கிணங்க, எங்கள் ஆசான் பொதுச் செயலாளர் புஷியன் ஆனந்த் சார் அவர்களோட ஆணைக்கிணங்க இங்கே வந்து கோலடியில் வந்து பார்த்திங்கன்னா கழிவுநீர் சித்தரிப்பு வந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இவங்க போராட்டம் ஒன்று மக்கள் நடத்தினாங்க. மக்கள் நடத்தின போராட்டத்துக்கு மண்டபத்தில் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் மக்கள் எல்லாரையும் சந்தித்து அவங்க குறைகள் என்னென்ன கேட்டு நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கு உண்டான சொல்யூஷன் எடுத்து இப்போ இந்த போராட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். போராட்ட திடல் அங்கே இருக்குது. ஆனால் நகராட்சியில் தான் நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அது இங்கே நடத்துகிறோம். போராட்ட திடலுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தை செல்வோம் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா கழிவுநீர் சுத்தரிப்பு அந்த இடத்துல வந்தால் பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, வசிக்கிறாங்க, குடும்பங்கள் நிறைய 1000 பேர் மேலே வசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் பைக்குங்க போகுது வருது, அதோட காற்று மாசுபாடு, அது சுவாசிக்கும் போது அதுக்கு உண்டான நோய்கள் உண்டாகும். அதேமாதிரி இங்கே ஆவடியில் அமைச்சர் ஒருத்தர் இருக்காப்புல, நாசர் சார், அவர் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? ஸ்டேடியம் அமைச்சு தரேன்ட்டு தான் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ மக்களை ஏமாற்றி வேறு மாரி பிளான் பண்ணுறாங்க. கழிவுநீர் சித்தரிப்பு வரும்ன்ட்டு பிளான் பண்ணுறாங்க. நாங்கள் கழிவுநீர் சித்தரிப்பு வரத்துக்கு நாங்கள் விட மாட்டோம், ஒருபோதும் விட மாட்டோம். அது அவங்க திரும்ப பெற வரைக்கும் தமிழக வெற்றி கழக சார்பாக என்றைக்குமே மக்களுக்கு உறுதுணையாக நிற்பேன்னு இந்த இடத்துல தளபதிக்கு ஆணைக்கிணங்க நான் சொல்லிக்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற கட்சி தலைவர்கள்லாம் வந்து அந்த மைதானத்தை பார்வையிட்டு போயிட்டாங்க. உங்கள் கட்சி தலைவர் அங்கே வந்து பார்க்கறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க. இதுக்கு மென்மேலும் தொடங்கினா தளபதியே களத்தில் இறங்குவாருன்ட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் அது ரிட்டர்ன் வாங்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன் வாங்கலைன்னா இதை தளபதி காதுக்கு கொண்டு போயிட்டு தளபதியாக இங்கே வந்து நிற்பார், தளபதியாக போராட்ட களத்தில் இறங்கி போராடுவாருன்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.